தீபம் விளக்கேற்றும் எண்ணெய் மற்றும் அகர்பத்திகள் ஒரு தெய்வீக அனுபவம்.
இந்தியா தென்னாப்பிரிக்கா அணிகளுக்கு இடையேயான ஒருநாள் போட்டி ராஞ்சியில் நாளை மறுநாள் நடைபெறும் நிலையில் விராட் கோலிக்கு முன்னாள் கேப்டன் தோனி இரவு விருந்து கொடுத்துள்ளார். ராஞ்சி வந்த விராட் கோலியை தோனி தனது காரில் அழைத்துச் செல்லும் வீடியோ வெளியாகியுள்ளது.
माई रात बोला जाता है, वो बॉन्ड आज भी बरकरार है। और विराट कोहली पहुंचे हैं महेंद्र सिंह धोनी के घर पे। फैंस उन्हें देखने के लिए पूरा भीड़ लगाए हुए थे और फैंस को उन्होंने वेव भी किया। विराट कोहली एम एस धोनी घर।
நான்காவது மகளிர் பிரீமியர் லீக் கிரிக்கெட் தொடர் ஜனவரி ஒன்பதாம் தேதி முதல் தொடங்க உள்ளதாக அறிவிப்பு வெளியாகியுள்ளது. தொடக்கப் போட்டி நவி மும்பையிலும் இறுதிப் போட்டி குஜராத்தின் வதோதராவிலும் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. மகளிர் பிரீமியர் லீக் மெகா ஏலத்தில் முதல் முறையாக ரைட் டு மேட்ச் கார்டை பயன்படுத்தி ஓபி வாரியர்ஸ் அணி மீண்டும் தீப்தி சர்மாவை மூன்று புள்ளி இரண்டு கோடி ரூபாய்க்கு ஏலத்தில் எடுத்தது. மகளிர் பிரீமியர் லீகில் ஸ்மிருதி மந்தனாவுக்கு பின் அதிகபட்ச விலைக்கு ஏலம் போன இரண்டாவது வீராங்கனை என்ற பெருமையை தீப்தி சர்மா பெற்றுள்ளார்.
தீபம் விளக்கேற்றும் எண்ணெய் மற்றும் அகர்பத்திகள் ஒரு தெய்வீக அனுபவம்.